வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலும் ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷியின் அருட்கருணையினாலும் Cosmo View நேயர்களை காண்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. ஐயா, சனீஸ்வரர் மீனத்துக்கு வரப்போறாராமே, என்னையா நடக்கப் போகுது? ஏதோ ஒரு வகையிலே 12 ராசியினருமே அஞ்சி நடுங்கிக் கொண்டு தான் இருக்கின்றனர். அப்போ ஏழரை சனி, அஷ்டம சனி என்றெல்லாம் கிடையாது. சனீஸ்வரர் சற்று நகர்கிறார் என்று சொன்னாலே மனதிலே ஒரு பதற்றம், ஏதாவது நமக்கு நடந்துருமா? வீட்டில் எப்படியோ ஒன்று 3 ராசி 4 ராசி கட்டாயம் இருக்கும். அதில் யாருக்கோ ஒருவருக்கு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கும். இந்த சூழ்நிலையில தப்பிக்கிறது எப்படி? இந்த கவலை பலருக்கும் உண்டு. இப்போ ஒரு கதை சொல்ல போறேன். இந்த கதையை கேட்டால், ஏன் என்று சொன்னால் சனீஸ்வரர்னா என்னங்க? புராணம். புராணத்தை கேட்டாலே உங்களுக்கு பழங்கதை பேசுறதுன்னு வாங்க தெரியுங்களா? சனீஸ்வரர் என்றால் பழமை, முதியவர்கள், ஒரு செயலை ஸ்லோவா செய்யறது, கால், வீட்டில் ஏறக்கூடிய படிக்கட்டு, இதெல்லாம் தான் நம்ம சனீஸ்வரர் அப்படின்னு சொல்றோம். ஒரு வீட்டுக்கு போறீங்க, படிக்கட்டில் ஏறுறீங்க, படிப்படியா முன்னேறினாம்பா அப்படின்றோம். வீட்டில் படிக்கட்டு கொஞ்சம் உடஞ்சிருக்கு, இவன் ஜாதகத்தில் ஏதோ சனீஸ்வரர் அவ்வளோ சிறப்பாக இல்லை போல அப்படின்றோம். அதே போல தென்மேற்கில் ஒரு பிரச்சனை, பயப்புள்ள மாட்டிக்கிட்டானா எங்கேயோ யாருக்கோ வீட்டில் சனீஸ்வரரினால் ஒரு பாதிப்பு அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம். இந்த பாதிப்புல இருந்தெல்லாம் விலகணுங்க. அப்போ விலகணும்னா என்ன செய்யணும்? இப்பொழுது நான் சொல்லக்கூடிய கதையை கேட்டு அதன்படி நீங்கள் வழிபாட்டை துவங்கிவிட்டால் இனி வரக்கூடிய காலம் பொற்காலமாக அமையும். முன்னொரு காலத்திலே அகத்திய மகரிஷி என்று சொல்லக்கூடிய குருமணி இருந்தார். சித்தருக்கெல்லாம் சித்தன் என்று சொன்னால் அகத்தியரைத்தான் சொல்லுவோம். போகர், கொங்கணர் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அனைத்து சித்தர்களுக்கும் தலைமையாக இருக்கக்கூடியவர், சதா சிவநாமம் சொல்லிக் கொண்டிருப்பவர், பொதிகை மலையிலே வேந்தனை தீர்க்க என்று சொல்லக்கூடிய வகையிலே சிலர் மும்வேந்தர்களுக்கும் அழிவுற்று சென்றுடுவாங்களோ அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் அவர்களை பாதுகாத்து அரவணைத்து சேர சோழ பாண்டிய மன்னர்களை காத்தவர் இந்த அகத்திய மகரிஷி. இந்த அகத்தியர் என்ன செய்கிறார்? தென்கையிலை என்று சொல்லக்கூடிய வெள்ளியங்கிரிக்கு வருகிறார். சதா சிவநாமத்திலே லயித்திருக்கிறார். அப்பொழுது ஒரு முறை அன்னை காவேரி அவர் கை கமண்டலத்திலே நீராக விற்றிருக்கிறார். நாம யோசிச்சு பாருங்களேன், காலபுருஷ தத்துவத்திலே 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம் என்று கும்பத்தை குறிக்கும். ஒரு காலத்துல பணத்தை எங்கெங்க வச்சிருப்பான்? பானையில தான் வச்சிருப்பாங்க. இன்னைக்குமே நம்ம என்ன சொல்றோம்? தவிட்டு பானை எல்லாம் தங்கம் அப்படின்றோம். வட இந்தியாவில மற்றொரு பழக்கமும் உண்டு. வீட்டோட தென்மேற்கு மூலையில பானையில ஒரு மண் பானையில கங்கை போன்ற நீரை வைத்து விட்டு ஒரு 4-5 நாளுக்கு பிறகு அரச மரத்துக்கு ஊற்றி வழிபடுவாங்க. நார்த் இந்தியாவில் பணங்காசு கொழிக்குது தானே, அப்போ பானைக்கு அவ்வளவு பெரிய மகத்துவம் உண்டு. பழங்காலத்திலோ தூங்கும் பொழுது தலைக்கு பின்னால் சிறிது சொம்பை வைத்து கொண்டு தூங்குவார்கள். நிம்மதியான தூக்கம் வரும். அதில் கொஞ்சம் தண்ணி இருக்குங்க. ஏன்னா நம்ம உடம்புலயே 70% 80% தண்ணி தான். அப்போது இந்த அகத்திய மகரிஷி கையில் கமண்டல நீருடன் காவேரி என்று இன்று சொல்லக்கூடிய இடத்திற்கு வருகிறார். வரும் பொழுது அந்த தலைக்காவேரியிலே நமது விநாயகப் பெருமான் உலக நன்மைக்காக ஒரு காகமாக வடிவமைக்கிறார். அப்போ யோசிச்சு பாருங்க, விநாயகருக்கு எவ்வளோ ஒரு பெரிய கருணை இருந்தா நமக்கெல்லாம் நன்மை நிகழ வேண்டுமே என்று சொல்லி ஹஸ்த நட்சத்திரத்திலே அவதரித்த அந்த விநாயகப் பெருமான். எதுக்குங்க இப்ப ஹஸ்த நட்சத்திரம்னு சொல்றேன்? சனீஸ்வரர் எங்க வரப்போறார்? மீனம் என்று சொல்லக்கூடிய கடல் ராசி, நீரை குறிக்கக்கூடிய ராசிக்கு சனீஸ்வரர் வரப்போகிறார். அதற்கு நேர் எதிர் 7ஆம் இடத்திலே இருக்கக்கூடியது எதுங்க? கன்னி ராசி, ஹஸ்த நட்சத்திரம். அப்போ ஒரு எடை போடுற தராசு கருவி இருக்கு. அப்போ எதிரெதிர் துருவங்கள்ல சமமான ஒரு பலமுடைய ஒரு பொருள் இருந்து விட்டால் துன்பம் தராது. அதுபோலே மீனத்திலே சனீஸ்வரர் வரும் பொழுது விநாயகர் வழிபாட்டை செய்ய துவங்கினாலும் அகத்தியர் மற்றும் லோபாமுத்திரை என்று சொல்லி நமக்கு காவேரியாக அருளக்கூடிய அந்த தாயை நினைத்தாலும் இந்த SaniPeyarchi என்பது 12 ராசிக்குமே ஏதோ ஒரு வகையிலே நன்மையை செய்ய துவங்கிவிடும். ஹஸ்தம் என்று சொல்லிவிட்டாலே ஹஸ்தம் தொட்ட இடம் பஸ்பம்னு. அது என்ன பஸ்பம்னா, ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த கணபதி எங்கெல்லாம் ஒரு விஷயத்தை தொட்டு விடுகிறாரோ அங்கே துன்பம் பஸ்பமாகிவிடும், நம் வினை தீர்ந்துவிடும், விபூதியாகி மாறிவிடும். அதனால தான் ஹஸ்தம் தொட்ட இடம் பஸ்பம் என்கிறார்கள். அதுவும் இந்த ஹஸ்த நட்சத்திரத்திற்கு மற்றொரு சிறப்பும் உண்டு. நம்ம காத்தால எழுந்ததுமே முன்னோர்கள் கையை பார்ப்பார்கள். இந்த கையில தான் மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, மகாசக்தி இருப்பதாக ஒரு ஐதீகம். இந்த SaniPeyarchi முதல் ஏங்க அது வரத்துக்கு முன்னாடி இருந்தே இனிமே தினமும் காலையில் எழுந்திருக்கிறீர்கள், உங்கள் உள்ளங்கையை பார்த்து அந்த சக்தியை, அந்த பராசக்தியை நினைத்துவிட்டு இந்த நாள் நல்ல நாளாக இருக்க வேண்டும், மகாசக்தியே, சக்தி கணபதியே, எனக்கு வேண்டிய வரத்தை தா, அகத்திய மகர்ஷியே, லோபாமுத்திரை அன்னையே, அனைத்தும் நலம் நிகழ வேண்டும் என்று வேண்ட துவங்குங்கள். காரணம் இல்லாமல் இல்லைங்க, நமக்கு சனீஸ்வரர் மீனத்திலே பிரவேசம் செய்ய போகிறார். இது ஒரு வகையிலே சமுத்திர மந்தனம் என்று சொல்லக்கூடிய நிலை. சனீஸ்வரர் தன் வீட்டை விட்டு 12ஆம் இடத்திற்கு செல்லும் பொழுது, பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் 12ஆம் இடத்துல சனீஸ்வரர் இருந்து விட்டார் என்று சொன்னால் எந்த ஒரு செயலும் தடை தாமதம் ஆகத் துவங்கும். ரெண்டாவது, 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வகையிலே the place of taking rest என்று சொல்லுவார்களே, அதை போல அமைதியாக இருக்கக்கூடிய இடம். அங்கே சனீஸ்வரர் வரும் பொழுது நமக்கு காலதாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இது போன்ற சூழலிலே விநாயகரது வழிபாடும் நமது காலை எழுந்ததும் உள்ளங்கையை தரிசித்துவிட்டு அன்னை பராசக்தியை நினைப்பதும் பெரும் நன்மைகளை செய்யும். துவங்குங்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம் என்று வரும். இது போன்ற காலகட்டத்திலே அகத்தியரின் வழிபாடு. அகத்தியர்னு சொன்னாலே அகத்தில் இருக்கக்கூடிய தீ அகத்தியன் என்று கொள்ளலாம். ஓம் தத்புருஷாய வித்மஹே சிவபுத்ராய தீமஹி தன்னோ அகத்தீச பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே சிவபுத்ராய தீமஹி தன்னோ அகத்தீச பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை தினமும் காலை மாலை ஒரு 27 முறையோ அல்லது 9 முறையோ இயன்ற வகையிலே சொல்லலாம். அகத்தியருக்கு மிகவும் பிடித்தமான மலர் செண்பக மலர். உங்களால் இயலும் என்று சொன்னால் செண்பக மலரை வைத்து வழிபடலாம். அல்லது வீட்டில் சும்மா விளக்கை ஏற்றிவிட்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்று 3 முறை சொல்லிவிட்டு குரு பிரம்மா குரு விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. காரணம், சனீஸ்வரர் வரப்போவது குருவின் வீட்டிற்குள் வரப்போகிறார். அப்போ என்னன்னா, இந்த காலகட்டத்திலே அருட்பெருஞ்சோதி வாண்டவரின் வழிபாடு, குருவின் வழிபாடு, முக்கியமாக அகத்தீசரின் வழிபாடு. ஓம் அகத்தீசாய நமஹ 27 முறை சொல்லலாம். இதெல்லாம் அப்படியே சொல்லிட்டு வரதை இப்ப இருந்தே பழக்கமாக்கிடுங்க. அப்பொழுதைக்கு இப்பொழுதே சொன்னேன் அப்படின்னு சொல்ல துவங்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய இந்த 2.5 ஆண்டுகள் அப்பப்பா என்னப்பா சனீஸ்வரர் இவ்வளவு நல்லது செய்கிறார் அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையிலே அமைந்துவிடும். எனவே அச்சம் தேவையில்லை, எனினும் வழிபாடு கட்டாயம் தேவை, நன்மை பயக்கும். 12 மீனத்திலே சனீஸ்வரர் வருகிறார் காலபுருஷ தத்துவத்திலே. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. எனவேதான் இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். மீண்டும் சந்திப்போம். சிவ சிவ.